Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
அதிமுக தவெக கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகமே வந்து ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து எப்படி பாக்குறீங்க நீங்க?
ரொம்ப ஆசையோட இருந்தாரு அதிமுகவில் இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள். ஏன்னா மாநாடு நடந்தப்போ கூட அதிமுகவை விமர்சனம் பண்ணலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே வாயை திறந்தே பேசினாங்க. அடுத்ததா நம்ம கூட்டணி அப்படின்னு சொல்லும்போது ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு அப்படியும் ஒரு வலையை வீசினாரு. அதனால முழுக்க முழுக்க அதிமுகவை சார்ந்த எடப்பாடியார் அவர்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு நம்பிக்கை இருந்தது. தவெக அப்படின்றது நம்முடைய நம்பிக்கைக்கான நட்சத்திரம் அப்படின்லாம் கூட நினைச்சிட்டு இருந்தாரு. அந்த இதுல இப்போ டன்னு டன்னா மண் அள்ளி கொட்டிட்டாரு தவெக. இப்போ அவர் வந்து எப்படியாவது நம்ம இருபத்தி ஆறு தேர்தலில் தன்னை நிரூபிக்கணும் அப்படின்ற உயரிய நோக்கத்தோட அவர் வந்து செயல்பட்டு இருக்காரு. அதனால்தான் எந்தெந்த தொகுதிகளில் யார் யார் வேலை பார்ப்பாங்க, யார் யாருக்கு என்னென்ன ஆதரவு இருக்கு, யார் யார் அந்தந்த தொகுதிகளில் செல்வாக்கோட இருக்கிறாங்க, இதெல்லாம் அவர் வந்து கிரவுண்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு தொகுதியில இருக்கக்கூடியவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி அரவணைப்போட போயிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் அந்த மாதிரி கூட்டம் நடக்கும் பொழுது பிரிஞ்சு போனவங்க, காணாம போனவங்க, இல்லாம போனவங்க அவங்களெல்லாம் ஒன்னா சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுக்கோப்பா கொண்டு வந்துகிட்டு இருக்காரு. அடுத்தது இதுக்கு நடுவுல வேற கூட்டணியை பத்தி இந்த ஊடகங்கள் பத்திரிகைக்காரர்கள்லாம் கேட்டு அது ஒத்த கருத்துடையவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மறுநாளே வந்து ஜெயக்குமார் அவர்களை வச்சு பாஜகவோட இல்லை அப்படின்ற மாதிரி எல்லாம் எவ்வளவோ வந்துட்டு இந்த கத்தி மேல நடக்கிற வேலை, கைத்து மேல நடக்கிற வேலை, எல்லா குட்டிக்கரணம் போடுற வேலை எல்லாத்தையும் பண்ணிட்டு இருந்தாரு. என்னன்னா எப்படியும் தவெக நம்மளோட வந்துடும், தவெகவை வச்சு நம்ம ஏதோ ஓரளவு கொஞ்சம் ரொம்ப மோசமா கட்டுத்தொகை கூட சில இடத்துல இழந்துட்டோம் இல்லையா, அந்த இடத்தையெல்லாம் மாறி கொஞ்சம் நம்மளை வந்துட்டு நிரூபிச்சுக்கிறதுக்கான ஒரு இடமா இது இருக்குமோ அப்படின்னு நம்பினார். பாவம், அந்த நம்பிக்கையில இன்னைக்கு வந்து இவ்வளோ பெரிய இடியா வந்து விழுந்துடுச்சு. இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியில கூட ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது. அடடா தம்பி வந்துட்டாரு, தம்பி வந்த உடனே நம்மளோட வந்து சேர்ந்துருவாரு, நம்ம தான் அண்ணனா இருந்து அவரை வந்து வழி நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய ஒரு நம்பிக்கையோட இருந்தார். மாநாடுன்னு போட்டாங்க. போட்ட உடனே கொள்கையை சொன்னாங்க. கொள்கையை சொன்ன உடனே போச்சுடா, ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லி துண்டிச்சுக்கிட்டாங்க. அங்க இருந்து சரி அப்போ அதுவும் துண்டிச்சாச்சு, அதனால நம்ம கிட்ட வந்து நிச்சயமாக ஒரு கூட்டணி இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கூட்டணி கிடையாது அப்படின்னு சொன்னது எடப்பாடியார் அவர்களுக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றம். அவருக்கு தூக்கம் வருமா வராதா, இதுக்கப்புறம் அவர் நல்ல மனநிலையில இருப்பாரா இருக்க மாட்டாரா, இப்படி ஒரு பெரிய சந்தேகம் நமக்குள்ள இருக்கு. ஆனா நடிகர் விஜயை பொறுத்த வரைக்கும் கொள்கையை அறிவிக்கும் போதே ஊழல் கட்சிகள் அப்படின்னு சொல்லும்போது, திராவிட கட்சிகள் அப்படின்னு சொல்லும்போது அதுல எல்லாமே அடக்கம் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால அதை ஒரு சின்ன கோடிட்டு காட்டின மாதிரி காட்டினாரோ அப்படின்னு பின்னால கூட சொல்ல வருவாங்க. அதனால எடப்பாடியார் அவர்களுக்கு இதுக்கு மேல என்ன செய்ய போறார் அப்படின்றது நமக்கு தெரியல. ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகள் தான் வந்துட்டு ஆளும் கட்சியாகவும் எதிர்கட்சியாகவும் இருப்பதுன்றது இந்த மண்ணினுடைய சித்தாந்தத்துக்கு ஏற்றதாக இருக்கும். அதுதான், அதை ஒண்ணுதான் நம்மளால சொல்ல முடியும்.
ஆனால் எதிர்கட்சிக்கு இப்போ ஒரு பெரிய சண்டையே நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான் சொல்ல முடியுது. இப்போ அதிமுக எப்படி நாங்கள் பாஜக கூட கூட்டணியே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களோ, அதே மாதிரி இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து நாங்கள் அதிமுக கூட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் வந்து நாங்கள் தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணியே வைக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க.
ம்
அப்போ கூட்டணி அமைச்சாவது ஒரு எதிர்கட்சியான வலுவான எதிர்கட்சி எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ இப்படி இருக்கே, இது எப்படி ஆகும்?
அதனால இப்போதைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வாக்கு சதவீதம் என்னன்றது நமக்கு தெரியாது. அந்த கட்சியில இருக்கிறவங்களுக்கே தெரியறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா ஒரு தேர்தலில் நின்னதுக்கு அப்புறமா தான் மக்களினுடைய மனநிலை என்ன அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்போதைக்கு கூட்டம் வந்திருக்கிறாங்க, லெட்டர் பேட்ல வந்து நிறைஞ்சிட்டாங்க, அடுத்தது வந்து வந்து குவிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றத வச்செல்லாம் அது வந்து வாக்கு சதவீதமா மாறும் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. அதனால தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியல. அதனால அவங்க வந்து ஒரு வலுவான எதிர்கட்சியாக வளருவதற்கெல்லாம் வாய்ப்பு இல்லை பொறுத்த வரைக்கும், இது இந்த நிலவரத்தை பொறுத்த வரைக்கும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தம்பிகள்லாம் ரொம்ப அதிருப்தியில இருக்கிறாங்க. நம்ம அவங்க அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்லாம் நினைக்கல. ஆனால் அந்த கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய குழப்பங்கள், அந்த கட்சிக்குள்ள ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய சீமான் அவர்களினுடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கை, அவருடைய செயல்பாடுகள் அந்த கட்சிக்குள்ள இருந்து வளரக்கூடிய மக்களையே வந்து அப்படியே பின்னுக்கு தள்ளுற மாதிரி, அவங்கள அமுக்கி வைக்கிற மாதிரியான செயல்பாடுகள் அந்த தம்பிகளுக்குள்ள பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அப்போ அவங்க என்ன பண்றாங்கன்னா, புதுசா வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துல போகலாமா போயிடலாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதை விட அவர்கள் அந்த மனநிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த சைட்லயும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வலுவான எதிர்கட்சியா அது மாறும் அப்படின்றதுக்கு நமக்கு நம்பிக்கை இல்லை. அடுத்தது பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தல்லையே ஒரு இடத்துல கூட தாமரையால மலர முடியல என்பதுதான் வரலாறு. அப்படின்னா அப்போ அவங்க இதுக்கு மேல யாரோட கூட்டணியில இருக்க போறாங்க? ஏன்னா கூட்டணி என்பது இதுதான் பார்த்துட்டோம். நாம் தமிழர் கட்சி கூட்டணியில போகலன்னு சொல்லியாச்சு. தமிழக வெற்றி கழகம் வந்து பிரிவுவாத அரசியல் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பாஜக மறுபடியும் தேர்தலில் நிக்கணும் அப்படின்னு சொன்னா இப்போ இருக்கக்கூடிய கூட்டணியோட தான் நிக்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளினுடைய பலம் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். அதனால மறுபடியும் நீங்க பாத்தீங்கன்னா அதிமுகவுல தான் எதிர்கட்சியாக வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியமா இருக்கு. அதுலதான் தேமுதிகவும் இருக்கு. இப்போ தேமுதிகல வந்துட்டு பிரேமலதா அம்மையார் ஒவ்வொரு இடமா போய் பார்த்து மக்களை எல்லாம் ஒருங்கிணைக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியை வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த சூழல்ல மறுபடியும் ஒரு எதிர்கட்சியாக வருவதற்கு எடப்பாடியார் அவர்களுக்கு போதுமான சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன். இவர் இன்னும் பாஜகவோட இணையாம இருக்கிறதும் அல்லது பாஜக இவங்களோட இணையாம இருக்கிறதுனால அதிமுகவுக்கு அந்த வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
இப்போ அதிமுகவுக்கு எதிர்கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கூட இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து அந்த கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ வெளியே போகிறத வந்து நம்ம இதை நிராகரிப்பாக பார்க்கணுமா இல்லை எப்படி பார்க்கணும்?
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்திலே பேசினதுதான் என்னன்னா, யார் வந்து புதுசா கட்சி தொடங்குறாங்களோ அவங்க தன்னுடைய பலத்தை பார்க்கறதுக்காக தனியா நிற்பது என்பதுதான் நடைமுறை. எல்லாருமே அப்படிதான் வந்து தனியா தனிச்சு நின்று போட்டியிட்டு அவங்க தன்னுடைய வாக்கு சதவீதம் என்ன அப்படின்றத நிரூபிச்சிருக்கிறாங்க மக்கள்கிட்ட. நாங்க எங்களுடைய பலம் என்ன தெரியுமா அப்படின்றத அவங்களே தன்னைத்தானே பரிசோதிக்கிறது அப்படின்றோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இருக்கிறாங்க. அதனால இவர் நடிகர் விஜய் அவர்கள் கூட யாரோடையும் கூட்டணி வைக்க மாட்டார் அப்படின்னு தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து நினைச்சோம். அதனால இப்ப இந்த சூழல்ல இவர் அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ யாரோட கூட்டணி வைக்க போறார் அப்படின்ற இன்னொரு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா மாநாட்டு நாள் அன்னைக்கே வந்துட்டு அவர் கொள்கையை சொல்லும் போது கூட்டணி வந்துட்டு நம்மளை தேடி வந்தா இவங்களுக்கு என்ன ஓட்டுன்னு கூட தெரியாதான், மக்களுக்கும் அந்த இது இல்லையா. ஆனா இவங்களை தேடி நாடி ஓடி வந்து ஐயா அப்படின்னு சொல்லி விழுந்தாங்கன்னா அவங்கள வந்து இவங்க பாதுகாப்பாங்களாம், அவங்கள வந்து பார்த்துப்பாங்களாம், அவங்களுக்கு வந்துட்டு ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு கொடுப்பாங்களாம்.
ஆட்சிக்கோ அது
அப்போ இந்த சூழல்ல இவங்க யாரை நோக்கி கூட்டணியில போக போறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ அதிமுகவுல இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஏன் ஏன் அதிமுகவுல இல்லை அப்படின்றதுக்கு அடுத்தடுத்து வலுவான காரணங்கள் இனிமேல் சொல்லக்கூடும், அதை விட்டுருவோம். அப்போ அந்த பக்கம் கூட்டணி இல்லை, இந்த பக்கம் நாம் தமிழர் நாங்க வரலன்னு சொல்லிட்டாங்க. என்னமோ இவங்க வரேன் அப்படின்னு தவம் இருந்ததாகவும் வரம் கேட்டதாகவும் அவங்க வந்துட்டு ஆஹா முடியாதுங்க அப்படின்னு சொன்னதாகவுமே தோணுது. அந்த பக்கமும் கிடையாது. அடுத்ததா பாசிசம், பிளவுவாத அரசியல், ஆனால் அந்த பக்கமும் இல்லைன்ட்டாங்க. அப்போ இவங்க கூட்டணியை பத்தி மாநாடு அன்னைக்கு ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாங்க இல்லையா, அப்போ இவங்க யாரோட கூட்டணி வைக்க போறாங்க?
இல்ல யாராவது புதுசா இனிமேல் தொடங்கி அவங்களோட வைக்க போறாங்களா? இல்ல யாராவது எங்க இருந்தாவது கூட்டணியில இருக்கிறவங்க வந்து பிரிஞ்சு வந்துருவாங்க அப்படின்றதுக்காக அவங்களோட வைக்க போறாங்களா என்னன்றது நமக்கு தெரியல. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கூட்டணி கட்சிகள்ல ஒன்றும் சலசலப்பு வந்துடும், பிரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல. அந்த மாதிரி யாராவது பிரிஞ்சு வந்தாங்கன்னா அவர்களோட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னா அதிமுகவும் ரொம்ப நேரம் இந்த இலவு காத்த கிளியா வந்து காத்துட்டு இருந்து, அந்த இலவம் பஞ்சு பார்த்தீங்கன்னா பச்சையா வந்து தொங்கிட்டு இருக்கும். ஆ பரவாயில்ல, இதை பழுத்தா நம்ம சாப்பிட்டுடலாம், பழுத்தா சாப்பிடலாம் அப்படின்னு கிளி காத்துக்கிட்டே இருக்கும். பழுத்தாதான் தெரியும், அது பட்டுன்னு உடஞ்சி உள்ள இருந்து பஞ்சா வெளிப்படும். அதுக்கப்புறமா இதை சாப்பிட முடியாதுடா அப்படின்னு ஒரு ஒரு நேரம் வந்து ஒரு உரைக்கும் பாருங்க, அது எவ்வளோ பெரிய வலி. அந்த மாதிரி திமுகவுல இருந்து யாருமே வெளியில வரல அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்ட உடனே ஐயோ இலவு காத்த கிளியா நம்ம இது போயிடுச்சே அப்படின்னு அதிமுகவே ரொம்ப வேதனையில இருக்கு. இப்போ இந்த சூழல்ல நடிகர் விஜய் அவர்கள் அதிமுகவும் கிடையாதுன்னுட்டாரு, வேற யாரை பத்தியும் இன்னும் சொல்லலை. அப்போ இவர் யாரை நோக்கி புதிய கூட்டணி அமைச்சு இதுக்கப்புறம் அவரை தன்னை நிரூபிக்க போறார் அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஒரு படம் வர்றதுக்கு முன்னாடி ரசிகர்கள் எப்படி வந்து காத்துட்டு இருப்பாங்களோ அதே மனநிலையில தான் இப்பவும் அந்த தேர்தலுக்கு முன்னாடி இவர் என்ன செய்ய போறாரோ அப்படின்னு ரசிகர்களோட நானும் காத்துட்டு இருக்கிறேன்.
அதான் இன்னும் தேர்தலை சந்திக்காத ஒருத்தர் வந்து இப்போ தேர்தலை சந்திக்கும் பொழுது, ஆனால் இப்போ வரக்கூடிய தேர்தலுக்கு ஆல்ரெடி ஆண்ட கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும், இப்போ அவங்க வந்து இந்த இவ்வளோ வாக்கு எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கீகாரம்லாம் பெற்றிருக்கோம்னு சொல்லக்கூடிய நாம் தமிழராக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே வந்து கூட்டணி வச்சாலும் வைக்கலாங்கிற அளவுக்கு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
நம்ம கட்சியிலேருந்து யாருமே வந்து தமிழக வெற்றி கழகத்தை விமர்சிக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுகவினரிடையே பேசினதை பார்த்தோம் ஒரு பக்கம்.
ம்
இவங்க வந்து கூட்டணிக்கு வந்தால் தம்பி தான் வந்து முடிவு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி விஷயம் சொல்லும்போது அவர் பகிரங்கமாக மேடையிலே வந்து கூட்டணிக்கு வரவங்களுக்குலாம் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து அழைப்பு விதிச்சார்ல. இப்போ அதுக்கும் வந்து இவங்க இசைச்ச மாதிரி தானே இருந்தது. சரிவா நாங்கள் வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கல்ல, அப்போ அவ்வளோ வாக்கு வங்கி இருக்குன்னு நம்புறாங்களா இவங்கெல்லாம் விஜய்க்கு?
ஆமா, அவர் அப்படிதான் ஒரு கனவுல தான் இருக்காரு. படத்துல எல்லாம் ஒரே ஒரு பாட்டு வைப்பாங்க. அந்த ஒரு பாட்டுல திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு அதல பாதாளத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர், வறுமைனா அப்படி ஒரு வறுமையில இருக்கக்கூடிய நபர் திடீர்னு பார்த்தா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஓனரா மாறி இருப்பார். ஒரே பாட்டு தான், அந்த ஒரு பத்து நிமிஷத்துல வந்து அவ்வளோ ஒரு அந்த மாதிரி இவர் வந்து தேர்தலை வந்து நினைச்சிருக்கிறார். அதான் எனக்கு தோணுது. இப்போ இந்த தமிழக வெற்றி கழகத்தை பத்தி இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறோம். எப்போ வந்து கட்சி தொடங்கினாங்கன்னா இந்த வருஷம்தான். இந்த வருஷம் கட்சி தொடங்கின ஒரு கட்சிக்குள்ள ஒரு நபர் என்ன பண்றாருன்னா யானையினுடைய தந்தத்தை வச்சு நிறைய பொருட்களை பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி அவரை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாருங்க, இப்பதான் எதுக்காக வரேன் அப்படின்னு சொன்னா ஊழலை ஒழிக்கிறதுக்காக வரோங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இப்ப யானையினுடைய தந்தத்தை வச்சு நீங்க பொருட்கள் பண்றீங்க அப்படின்னா அது ஊழல் இல்லையா?
யானையினுடைய தந்தத்தை நீங்க அந்த மாதிரி, அப்போ யானையை தந்தத்தை எடுத்திருக்கிறீங்க அப்படின்னா அப்போ யானையை கொன்னு இருக்கீங்க. அப்போ யானையை நீங்க கொல்லல, யாரோ கொன்னு இருக்கிறாங்க. அந்த தந்தத்துல இந்த பொருட்கள் உற்பத்தி ஆகியிருக்கு. அப்போ நீங்க வாங்குற பட்சத்துல அவங்க அந்த யானையை கொன்னு இருக்கிறாங்க. அப்போ மறைமுகமாக நீங்க யானையை கொல்வதற்கு காரணமாக இருந்திருக்கிறீங்க. அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் உங்க கட்சியில வச்சுக்கிட்டு நீங்க என்ன வந்து ஊழலுக்கு எதிராக பண்ண போறீங்கன்றது தெரியல. இப்போ இந்த சூழல்ல இன்னும் அதீதமான தன்னம்பிக்கை என்னன்னா, ஏற்கனவே மாநாடு அன்னைக்கே உங்களுக்காக தொண்டர்கள் கிளம்பி வரும்பொழுது விபத்துல இறந்துட்டாங்க. அவங்களுக்கும் நீங்க பெருசா இரங்கல் அப்படின்ற ஒரு தீர்மானம் போடலை. அப்புறம் சொல்லி சொல்லி அதுக்கப்புறம் போடுறீங்க. அடுத்தது அந்த மாநாட்டுல வந்தவங்க நிறைய பேர் வந்துட்டு மயக்கம் அடிச்சு இந்த மாதிரி ஆம்புலன்ஸ்ல எல்லாம் கூட்டிட்டு போனதை எல்லாத்தையும் பார்த்தோம். அப்போ இந்த குறுகிய காலத்துக்குள்ளேயே இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை எல்லாம் உங்களுடைய கட்சி சந்திச்சுட்டு இருக்கும் பொழுது நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா, இருபத்தி ஆறுல அந்த முதல்வர் நாற்காலியில நான் தான், இது என்ன படத்துக்கு வந்து செட்டு போட்டு எடுப்பாங்க இல்லையா, செட்டு போட்டோடனே அதுல போய் ஜம்முன்னு உட்காந்துப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நினைச்சிட்டு இருக்காரா என்னன்னு தெரியல. இவங்களுடைய வாக்கு சதவீதமே என்னன்றது தெரியல. இப்போ திமுகவுக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு, அதிமுகவுக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு. அதெல்லாம் போன மிச்சம் அப்படின்றது மற்றவர்களுக்கு அப்படின்னு இருக்கு இல்லையா. அந்த மாதிரி நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும் அப்படின்றத நல்லா ஆடிட் தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வச்சு பக்கத்துல உட்கார வச்சு கணக்கு போட்டு பாருங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா மனதைரியத்தோட நீங்க வந்து தேர்தலை சந்திக்கிறீங்களா, இல்ல வேற மாதிரி யாராவது கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல வேற எங்கேயாவது ஆதரவு திரட்டுறீங்களா, அதெல்லாம் உங்களுடைய பாடு. அதனால இப்போதைக்கு அவர் ஒரு மாநாட்டையே வந்து எப்படி திரைப்பட ஷூட்டிங் பிரம்மாண்ட ஷூட்டிங் மாதிரி நடத்தினாரோ அந்த மாதிரி தேர்தலும் அப்படியே நம்ம நேரடியா போய் முதல்வர் நாற்காலியில உட்கார்ந்துருவோம் அப்படின்னு நம்புறார். பார்ப்போம்.
ஆனால் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ மாநாட்டில் நாங்கள் ஊழலை ஒழிக்கத்தான் வரோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லிட்டாரு. ஆனால் சட்ட ஒழுங்கு சரியில்லை, இங்கே பாருங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லை, காவல்துறையினருக்கு இல்லை, அரசு மருத்துவர்களுக்கும் இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்றாருல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் அதாவது இருக்கக்கூடிய கட்சிக்கின் மேல வந்துட்டு ஒரு அவதூறு சொல்லணும். அப்பதான் இவங்களுடைய கட்சியை நோக்கி மக்கள் வந்து திரும்பி பார்ப்பாங்க. அடடா, நம்ம ஆளுங்கட்சி வந்து அதிருப்தியோட இருக்கிறோம், எதுக்கு மறுபடியும் ஆளுங்கட்சியை பத்தி சொல்லணும், நம்ம வந்துட்டு வேற ஒரு கட்சிக்கு மாற்றத்தை வந்து சொல்லலாம்னு. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நடிகை ராதிகா அவர்கள் அவங்கள வந்துட்டு ஒரு ஒரு நபர் வந்து பேட்டி எடுத்துட்டு இருக்காரு, என்ன தொலைக்காட்சின்னு தெரியல. அப்போ வந்து கேட்குறாங்க, என்ன இந்த மாதிரி சேர்ந்துருக்கீங்களே, தேர்தலில் நிற்கிறீங்களே அப்படின்னு, என்ன நினைக்கிறீங்க, தேர்தலில் மாற்றம் வரணும், மாற்றம் வரணும், அது வந்து நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் இல்லை, நாடாளுமன்ற தேர்தல். நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றம் வரணும் அப்படின்னோடனே பத்திரிகையாளர் கேட்குறாரு, ஒன்றியத்துல இதாவது மத்திய அரசு வந்து மாற்றம் வரணும்னு நினைக்கிறீங்களான்னு. அவங்க அப்படியே உறைஞ்சி போயிட்டாங்க. அவங்க மாற்றம் வரணுன்றது மாநிலத்துல, ஆனா தேர்தல் எதுக்கு நடக்கு அப்படின்னா மத்திய ஒன்றியத்துக்கான தேர்தலாம் நடந்துட்டு இருக்கு.
மத்திய
அவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா மாற்றம் வேணும் அப்படின்னா, அப்போ ஒன்றியத்துல மாற்றம் வேணும் தான் நீங்க நிக்கிறீங்களா அப்படின்ன உடனே அவங்க அப்படியே உட்கார்ந்துட்டு அப்படியே சிரிச்சுட்டாங்க. அப்போ இந்த புரிதல் இருக்கு இல்லையா, அது வந்துருமா உங்களுக்கு? வாய்ப்பு இல்லை. எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா ஒரு மாற்றம் வேணும் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது என்ன மாற்றம்னு கேட்டா அவங்களுக்கும் தெரியல, கட்சியில இருக்கிறவங்களுக்கும் தெரியல, கட்சியிலுடைய தலைவருக்காவது தெரியுமான்றது நமக்கு தெரியல. இப்போ இந்த சூழல்ல எதை வச்சு நம்ம அரசியல் பண்றது? இடஒதுக்கீடு ஏற்கனவே கொடுத்தாச்சு, சமூக நீதி ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு, பெண் விடுதலை நடந்துட்டு இருக்கு, பெண்களுக்கான கல்வி எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அதுவும் நடந்துட்டு இருக்கு. அப்போ என்னதான்டா நான் செய்யறது அப்படின்னா இருக்கக்கூடிய ஆட்சியில இருக்கக்கூடிய அரசை பத்தி எதையாவது ஒண்ணு சொல்லி விடுறேன், சட்டம் கிடையாது, ஒழுங்கு கிடையாது, அது கிடையாது, இது கிடையாது, தண்ணி கிடையாது, அந்த மாதிரி எதையாவது ஒண்ணு போட்டு விட்டா உடனே ஜனங்க ஓ அப்படிதான் போல இருக்கு அப்படின்னு பார்க்க வருவாங்க இல்லையா? அதைத்தான் இவர் வந்து இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு ஒரு படத்துலையும் சில நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இக்கட்டான சூழல்ல ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஜ் கொடுத்த உடனே அப்படியே எல்லாரும் திரண்டு புறப்பட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி நினைச்சு இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அரசியல் என்பது வேறு களம், அரசியல் என்பது மக்களை சந்திக்க வேண்டிய ஒரு இடம். உங்களால தைரியமாக மக்களை சந்திக்க முடியுமா? அவ்வளவு ஏன் இது வரைக்கும் பிரஸ் இவங்க பத்திரிகையாளரோட இவங்க பேட்டி கொடுக்கல, ஒரு பேட்டியாவது கொடுத்துருக்காரான்னு கேட்டா இல்லை. அப்போ இன்னும் பத்திரிகையாளரை நீங்க சந்திக்கல, ஊடகவியலாளர்களை சந்திக்கல, மக்களை போய் சந்திக்கல. இந்த சூழல்ல எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. இருபத்தி ஆறுல மக்கள் தான் சரியான பாடத்தை கொடுப்பாங்க.
தேர்தல் காலத்தில் அடுத்தடுத்து என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, அது குறித்து நம்ம தொடர்ந்து பேசுவோம். உங்க நேரத்துக்கு கருத்து நன்றி.